வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஆண்ட பரம்பரை பழம் பெருமைகளை பேசிக்கொண்டு நம்ம நெருப்பில் இருந்து வந்தவங்க இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் நூற்றாண்டு காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் இன்னைக்கு சமம்னு சொல்லி பேசுறோம். அதை தாண்டி இன்னைக்கு வந்துட்டு ஆண்ட பரம்பரை பழம் பெருமைகளை பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரம் நூற்றாண்டு காலத்துல இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பழம் பெருமைகளை இப்பவும் பேசிட்டு இருக்கோம். அப்படி பழம் பெருமைகளை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி ஒருவேளை பழம் பெருமைகளை பேசி ஒருவேளை ஆண்ட பரம்பரைகளா இருந்திருந்தால் அவங்களாம் இன்னைக்கு யாருமே இல்லை. இதுக்கெல்லாம் தரமான ஒரு பதிலடி வந்து நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் வினோத் அவர்கள் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசியிருப்பார். ரொம்ப நல்லா இருந்தது அந்த காணொளி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த காலகட்டத்துல நம்ம வந்து நெருப்பிலிருந்து வந்தவங்க, நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம மேல் ஜாதி அந்த மாதிரிலாம் பேசாம ஒரு காவல் ஆணையர் ஒரு நிகழ்ச்சியில என்ன மாதிரி பேசணும், எப்படி பேசணும் அப்படின்ற விழிப்புணர்வோட பேசியிருப்பாங்க. அந்த வீடியோவை பார்க்க போறோம். அதே போல சோசியல் மீடியால அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வீடியோ, உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.
இந்த காணொலி வந்து ரொம்ப அருமையான ஒரு காணொலி. படிக்கணும், படித்தால் ஒரு பதவியில போயிட்டு உக்காரணும். எஸ்பி, கலெக்டர், இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து எஸ்பி, ஒரு பதவியில போயிட்டு உக்காந்தது தான் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்ற மாதிரி வினோத் அவர்கள் சொல்லியிருப்பாங்க.
இன்னைக்கு எங்கெல்லாம் படிச்சிருவாங்களோ, எங்கே மேலே வந்துடுவாங்களோ, நம்ம இந்த வழியிலேருந்து வந்தவங்க, இந்த மாதிரி இருந்தவங்க, இந்த மாதிரி சொல்லி நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க சில பேர். இதெல்லாம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் படித்தால் முன்னேறலாம், படித்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம். பிறப்பால் அனைவரும் சமம். இதுதான் உண்மை. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி.